குமரகுருபரர் எழுதிய சகலகலாவல்லி மாலை என்ற நூல் உருவான கதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். குமரகுருபரர் ஒரு நாள் காசிக்கு போயிருந்தாரு. அங்க கங்கை நதிக்கரையில ஒரு மடம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. அப்போ காசிய நவாப் தாரா ஷிக்கோ என்பவர் தான் நிர்வாகம் செய்துட்டு இருந்தாரு. அவர்கிட்ட மானியம் கேட்பதற்காக அவர் போயிருந்தாரு. அவரை பார்க்கறதுக்கு எப்படி போனார் தெரியுங்களா? அங்க இருக்கக்கூடிய சிங்கத்தை தன்னுடைய மந்திர சக்தியால அந்த சிங்கத்தை அடக்கி அந்த சிங்கத்தின் மேல உட்கார்ந்துட்டு நவாபை பார்க்கறதுக்காக போறாரு. சிங்கத்தின் மேல அமர்ந்து வந்த குமரகுருபரரை பார்த்து நவாபுக்கு ஒரே ஆச்சரியம். அவர் அப்படியே ஆழ்ந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா ரெண்டு பேருமே எதுவுமே பேசிக்கல. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொழி தான் காரணம். ஏன் அப்படின்னா குமரகுருபரருக்கு ஹிந்தி தெரியாது. அப்போ கலைவாணிய மனதால நினைத்து சகல கலாவல்லி மாலை என்ற பாடலை பாடுறாரு. கலைவாணியும் மகிழ்ந்து அவருக்கு ஹிந்தி புலமைய கொடுக்குறாங்க. உடனே ஹிந்தி கற்ற குமரகுருபரர் நவாப் கிட்ட பேசி நிலத்தை மானியமா வாங்கிட்டு வராரு. கங்கை நதிக்கரை பக்கத்துல கேதாரா அப்படின்ற இடத்துல ஒரு மடத்தை கட்டினார். இப்படிதான் சகலகலாவல்லி மாலை என்ற நூல் உருவானது. நன்றி.